பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மிக பிரம்மாண்டமான மீன் திருவிழா தான் நடந்து கொண்டிருக்கு. இது பெரிய மீன் என்ன? எத்தனை கிலோ வரும் இதெல்லாம்? ஒன்றரை கிலோ வரும். பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ பெரிய மீன்கள் வந்து மசாலா ஊசி கொண்டிருக்கீங்கன்னா
நண்டு.
நண்டு நண்டு ஹால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரணமாடு மீனைத்தான் அண்ணா வட்டி கொண்டு இருக்கிறார். சரியான பெரிய மீன் பாருங்க. தாத்திக்க வரைக்கும் பாருங்க. அப்படியே பவனிக்குள்ள மீன் தான் சாப்பிட்றேன். ம் வணக்கம் ராவுலே, நான் உங்களை thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
நாங்கள் அன்றைக்கு யாழ்ப்பாணம் பண்ண பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் மீன் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
இது புதுசா இருக்குல்ல இந்த பேரு.
ஏன்னா ஓ ஏன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு புதுசாக நடக்குது. மீன் உணவுகள் இருக்கிறோம், அதெல்லாம் வந்து சமைச்சு கொடுக்கணும். இது எப்படி இந்த திருவிழா இருக்குன்னா பார்க்க போறோம். இந்த மீன் திருவிழா என்ன?
ம் இதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபர்ஸ்டா முதல் முறையா வந்து நான் வந்து மீன் திருவிழாக்கு போறேன்னு சொல்லலாம்.
ம் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணை அடிக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய மக்கள் வந்திருக்கணும். இப்படி இந்த இடத்த அப்படியே காட்டி கொண்டு போகிறோம்.
இது வந்து நேற்று முண்டைக்கு நடக்குது. என்ன
நடக்குது. இன்றைக்கு வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ பின்னேற நேரத்தில் வந்துக்கிறோம். அப்படியே காட்டி கொண்டு போகிறோம் என்ன இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பண்ணை ரவுண்டை போட்டுன்னு சொல்லலாம். என்ன பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டை போட்டுக்கு முன்னால மாதிரி நடக்குது.
இந்த ரவுண்ட் போர்டுக்கு முன்னாலே நடக்குது. என்ன
இதுதான் பார்த்தீங்கன்னா பண்ணை பீச்சுன்னு சொல்லலாம். நிறைய மக்கள் வந்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வரவே உங்களுக்கு தெரியும் நிறைய கொடிகள் எல்லாம் கட்டி இருக்கு.
ம் நிறைய நிறைய கூடாரங்கள் வந்து அமைச்சிருக்கிறோம். அதோட பாத்தீங்க ம் அதோட பாத்தீங்கன்னா உண்மையா சொல்லி ஆகணும், யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு நேற்று சரியான வெயில்.
ம் நிறைய ஸ்டோல்கள் எல்லாம் போட்டிருக்கணும்.
என்ன
வெயில், சரியான வெயில்னு சொல்லலாம். வெக்க கூடிட்டு மழை காலத்துல அப்படி வெயில் என்ன.
ம் ஓ சரியான வெயில். அதாவது சித்திரைக்கு எப்படி வெயில் இருக்குமோ அதே மாதிரி இருக்கு.
ம் அப்படியே பாருங்க, இதான் அந்த பண்ணை ரவுண்டா போட். இதான் நிறைய கடைகளும் போட்டிருக்கணும். என்ன இப்படிதான் நாங்கள் பார்க்க போறோம் என்ன மாதிரி இருக்குன்னு.
ம்
நிறைய மக்கள் வந்திருக்கணும் இந்த நேரத்துல. இப்ப நாங்கள் வந்திருக்கிற டைம் ஒரு மூன்றரைக்கு வந்துருக்கிறோமா? இப்ப ம் இப்ப நாலு மணிக்கு நெருங்கி இருக்கு மேடம்.
ம் நாங்கள் மூன்றரை போல வந்திருக்கிறோம். நாளைக்கு இன்னும் போக போக மக்கள் தொகை வந்து அதிகரிக்கும்.
இப்ப
ம் நாலு மணிக்கு நெருங்கி இருக்கும். என்னாலும் வெயில் விட கொஞ்சம் லேட்டாக தான் வருது.
ம் லைட் செட்டப் எல்லாம் போட்டிருக்கணும்.
இரவுக்கு நல்லா இருக்கும் போல லைட் செட்டப் எல்லாம் போட்டு இதில் போட்டிருக்கணும் பாருங்க.
அப்படி இங்கே பாருங்க, முட்டவெளி யாழ்ப்பாணம் நன்னீர் மீன்பிடி உற்பத்தி உணவு கண்காட்சி.
நன்னீர் மீன்.
என்ன நன்னீர் மீன்பிடி உற்பத்தி மற்றும் உணவு கண்காட்சின்னு போட்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா நேற்று முண்டைக்கு தான் நடக்குது.
ம்
நாங்கள் அப்படி உள்ளே போகலாம். தான் பெரிய ஸ்டோலுகள் போட்டிருக்கணும். இந்த ரெண்டு பக்கம் வந்து ஸ்டோலுகள்லாம் போட்டிருக்கணும். சாப்பாட்டு கடைகள் முன்னுக்கு வந்தானே பேக் கடையெல்லாம் இருக்குதுன்னு. இதில் பாருங்க அப்படியே.
ஹேண்ட்பேக் எழுத வைக்கணும்.
ம் இதில் நான் நினைக்கிறேன் ஒரு இருபது ஸ்டோலுக்கு மேலே போட்டிருக்கணும். என்ன அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா சிற்றுண்டி அதெல்லாம் வச்சிருக்கணும்.
ம்
இங்கால நான் நினைக்கிறேன் மீன் அதில் வச்சிருக்கணும் நினைக்கிறேன். பாருங்க, இதான் முன்னுக்கு வந்து வச்சிருக்கணும்.
மீன் பொரியல் வாசமா கிடக்கு.
இரணமாடு நன்னீர் கிராமிய மீனண்டு போட்டிருக்கணும் பாருங்க.
இது சிலாப்பி. இல்லை என்ன உடனே பொரிச்சு தருவீங்களோண்ணா? உடனே பொரிச்சு தருவீங்க சார். ஓகே.
பெரிய இறால் எல்லாம் இருக்கு.
ம் பெரிய இறால். இது எப்படி இருக்குது தெரியுமா? சென்னை மெரினால பொரிச்சு கொடுக்குற மாதிரி அப்படி இருக்குது. வந்து ஜப்பான் சிலாப்பி அதெல்லாம் இருக்கு, பெரிய பெரிய மீன்கள். இதில் நிறுத்து போட்டு தருவீனா, அங்கால வந்து பொரிச்சு தருவீனா என்ன?
ம் இது திலாப்பியா? எல்லாம் திலாப்பியா?
எல்லாம் சிலாப்பி ஏன்னா பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய மீன்கள் சொல்லி வேலையில்.
இது இரணை மடுன்னு போட்டுக்கிறாங்க அதுல.
ம் நன்னீர் மீன் மீனவர் கூட்டுறவு சங்கம் அவதான் வந்து இங்கே செய்யணும்.
இரணை மடு நன்னீர் மீனவர் கூட்டுறவு சங்கம்.
அங்கே பிடிச்ச மீன்கள் என்ன?
அது வந்து அங்க ம்
ஆனால் இது இரணைமடு குளத்தில் பிடிச்ச மீனோ? இரணைமடு குளத்தில் பிடிச்ச மீன்கள்லாம் இங்கே கொண்டு வந்து இப்படி விற்பனை செய்யணும். எங்களை பார்த்தீங்கன்னா ட்ராலுகள் வெட்டி கொடுக்கணும். எங்களுக்கு தேவையானது கேட்ட மாதிரி கேட்டோம்டா எல்லாம் வெட்டி பொரிச்சு தரணும். எனக்கு இதில் இப்போ ஞாபகம் வர்றது அந்த சென்னை மெரினா பெசநகர் பீச்சுகளில் வந்து இப்படி செஞ்சு கொடுப்பினா அது அது மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி தொடர்ச்சியாக செய்தால் நல்லா இருக்கும். என்ன பாருங்க, மக்கள் அப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. நம்ம அங்கால போவோம் பாருங்க, அப்படி ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, ஏழாம் அந்த பொரிச்சு குடிக்கணும் மசாலாக்கள்லாம் போட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒடியல் கூழுன்னு நினைக்கிறேன்.
ம் ஒடியல் கூடி இருக்கு.
ஒடியல் கூழ் செய்து கொடுக்கணும். அங்கே மீன் பிடிக்கிறதுக்கு பெரிய தாச்சி வச்சிருக்கு. அது ஒடியல் கூழ் தானே? என்ன எவ்வளோ வேணும் ஒடியல் கூழ்? ஒடியல் கூழா எவ்வளவு?
பெரிய கப் இருநூறு.
பெரிய கப் இருநூறுவா. பார்த்தீங்கன்னா ஒடிய கூழும் செய்து கொடுக்கணும் இருநூறுவா பெரிய கப்.
ஒன்று ஒன்று எடுப்போமே.
கடைசியாக வந்து சாப்பிடுவோமா இல்லை இப்போவே குடிப்போமா? ஆ
அது என்ன? அது
இது அது கிரேவியோட தருவி நம்ம நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன்.
இறாலோ?
ஒடிய கூழ் ஒன்று எடுப்போமே.
ம்
ஆனால் ஒரு ஒடிய கூழ் கப் ஒரு கப் தான். பார்த்தீங்கன்னா ஒடிய கூப்பிட்டு நீ குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது.
காசு கொடுங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பராட்டா போடினா அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
நிறைய அது நான் நினைக்கிறேன் அதுதான் அந்த கிரேவியாக இருக்குது.
அது என்னன்னு கேளுங்க அவர்கிட்ட.
அது என்னண்ணா அதில்?
அது சும்மா மீன்
ஆ மீன் பிரட்டலுக்கு. சரி, சங்கவியை வச்சு தான் முதல்ல நாங்கள் டெஸ்ட் பண்ண போகிறோம்.
ஏ என்ன வச்சு டேஸ்ட் பண்றீங்க முதலாவதா? இது என்னது? இது நண்டோ?
ஆ அப்படி தான் போடுவாங்க. இது நண்டோ கடும். ம் நண்டு மாதிரி தான் கிடக்கு.
எப்படி
அந்த ஈரப்பிள்ளை எல்லாம் போட்டிருக்கீங்க போல.
இதை பிளாக்க போடுறது
ஈரக்கலப்பு போடுறது கூழுக்கு நல்லா இருக்கு, சூப் மாதிரி இருக்கு. இந்த
சூப் தான். அது ஒடியல் இதெல்லாம் போட்டு படிய செய்திருப்பேன்னு நினைக்கிறேன். நல்ல மீன்கள் அதெல்லாம் போட்டு
ஆ நினைக்கிறேன் ரெண்டாவது ரெண்டாவது முறையாக தான் நான் கொடியில கூடுகிறேன் வாழ்க்கையில.
ஒடியல் கொடுக்குறீங்க. ஐயோ சாமி,
ஓ
ஓகே இருக்கா?
மரவள்ளிக்கிழங்கு போட்டுருக்குமே.
ம் உரைக்குதா? கேரமா இருக்கு. நாங்கள் ஒன்று தான் எடுத்துக்கிறோம். முருங்கையில எல்லாம் படியாக போட்டுக்கிறோம் நம்மள. அதுக்கு என்னென்ன போட்டிருக்கீங்கன்னா பார்க்கல அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைவா இருக்கு. என்ன சரியான உரைப்பா இருக்கு. மரக்கரையிலும் கூட இது பார்த்தீங்கன்னா
நண்டு
நண்டு, நண்டு ஹால் நண்டு.
நண்டுல ரெண்டு நாள் இது
இது நண்டு மாதிரி தான் கிடக்கு இல்லையா? இறாலையா? இறால் காணா.
thavakaran view.
ம் இருநூறுவா பரவாயில்ல.
பரவாயில்ல, மீனில் தவறுன விட எனக்கு கொஞ்சம் கூட தெரிஞ்சிருக்கு.
அது சரி.
இறாலுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டு
அது அப்படிதான் அந்த கால் அப்படிதான் கிடந்தா எனக்கு டவுட்டாக இருந்துச்சு.
இல்ல, சிங்கி இறாலுன்னா பெரிய இது கால்.
ம் சும்மா தடிமன் இருக்குமா இருந்தா குடிச்சுங்கன்னா அப்படியே போயிடும். தடிமன் அப்படி கேரசாரமா இருக்கு. நல்லா பெப்பர் எல்லாம் போட்டிருக்கு. இது என்னென்ன குடிக்க போறோம் தெரியல. நல்லா இருக்கு. நீங்க சந்தோஷம், நன்றி. என்ன மாதிரி இருக்கு கண்காட்சி? இன்றைக்கு தான் வந்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கால பராட்டாக்கள் எல்லாம் போட்டு கொடுக்கணும். தனியாக பராட்டா மட்டும் போனா பராட்டா மட்டும் போட்டு கொடுக்க, கறி அங்கே எடுக்கணும். பார்த்தீங்கன்னா பராட்டா இங்கே எடுக்கணும். அதே மாதிரி கறியும் வந்து அங்கால எடுக்கணும். இங்கால பாருங்க இவ்வளோ மக்கள் அப்படியே கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அண்ணா மீன் வெட்டுறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரணமாடு மீனைத்தான் அண்ணா வெட்டி கொண்டு இருக்கிறார். சரியான பெட்டிய மீன் பாருங்க.
மீன் வாங்கி கொண்டு போடாம போட அப்படியோ.
ஓ மீனை வேண்டி கொண்டு போகலாம். எத்தனை கிலோ வரும் அண்ணா? அது
இதா இது ஒரு கிலோ இருக்கு.
ஒரு கிலோ வரும். ஒரு கிலோ பெரிய மீன். எது இரணமாடு குளம்?
ஓ, என்ன மீன்
ஆ
ஆளெல்லாம் முடிஞ்சு என்ன கொண்டு வந்தோம்.
இறாலெல்லாம் முடிஞ்சுது.
ஓ, முடிஞ்சு.
தொடர்ச்சியா போட்டா மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும் என்ன?
ஓ, கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா நீங்க எங்க எந்த இடம்?
நாங்க இரண்டு மட்டும்.
இரணமடு தான். பாத்தீங்கன்னா அண்ணா மேரெல்லாம் இரணமடுல இருந்து வந்திருக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாக்குறேன் நீங்களே ஒரு சுத்தி வாரேன் அப்படியே. இங்கால வந்து மீன்கள் அதுகளை வந்து பொரிச்சு கொண்டிருக்கணும். இது பெரிய மீன் என்ன? எத்தனை கிலோ வரும் இதெல்லாம்? ஒன்றரை கிலோ வரும். பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ பெரிய மீன்கள் வந்து மசாலா ஊசி கொண்டிருக்கணும். அது மாதிரி பொரிச்சு பொரிச்சு கொடுக்கணும். அதுவும் பெரிய தாத்திக்க வரைக்கணும் பாருங்க அப்படியே.
பாக்குற நீங்களா? சந்தோஷம், நன்றி.
கார் எடுத்துக்கொண்டு அக்கா
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, இருக்கிறது இரண்டாம் மாடு, இரண்டாம் மாடு. நான் வாரம் நாங்கள் ஒரு முறை பாருங்க, உடனே உடனே பொரிச்சு குடிக்கணும் சுட சுட. ஓகேண்ணா, நன்றி. ஏன்னா நிறைய மக்கள் வந்திருக்கணும், வெளிநாட்டாக்களும் வந்திருக்கணும். அதையும் பார்க்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இருந்து சாப்பிடுறதுக்கான இடங்களும் இருக்கு. என்ன
இடம் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே இருந்து சாப்பிடலாம் நடுவில். அதே மாதிரி இங்கால பூரியலா, இது பவனிக்குளம் நன்னீர் கிராமிய மீனவர் அமைப்பு வந்து போட்டிருக்கணும்.
பூரி விற்கணும் என்ன?
பூரி என்ன ஓகே, பூரி தானே?
இந்த முழு
பூரியும் அதே மாதிரி முழு மீனாக பொரிச்சு வந்து கொடுக்கணும்.
இது வந்து முழு மீனா பொரிச்சு விற்கணும்.
இது என்ன மாதிரி, என்ன மீன் இது?
இதுக்கு பேர் வவுனி குளத்து மீன் சிலாப்பி என்று சொல்றேன் நாங்க.
சிலாப்பி, பவனி குளத்து மீன் சிலாப்பி.
இல்ல
பார்த்தீங்கன்னா பொரிச்சு வழியாக வந்து வச்சிருக்கணும். இதோட என்ன மாதிரி கிரேவி போட்டு தருவீங்களா?
கிழவி குளம்தான்.
இவ்வளவுதான்.
இந்த போட்டு வைக்கணும்.
அப்ப இண்டியோட சரி ஓகே இதெல்லாம் நேற்று மண்டைக்கு.
ஓ, இந்த ஒரு நேற்று முண்டைக்கு.
சரி, அப்ப இது பூரியோட இதை சாப்பிடலாம் அப்படியா?
ஓ, அப்படிதான் சாப்பிட்டு பாருங்க.
அங்கால மீன் பொரிஞ்சு ஒன்று இருக்கு.
ஆ, மீன் பொடிஞ்சோன் இருக்கீங்களே.
இந்த கொஞ்சம் கொண்டு
ஆஹா, பார்த்தீங்கன்னா வந்து மீன் வந்து பொரிஞ்சோன் இருக்கு. என்ன சிலாப்பி மீன் தானே? என்ன எல்லாம் ஒரே மீன் தான்.
ஓ, எல்லாம் ஒரே மீன் தான்.
இரண்டமட குளத்துல பிடிக்கிறதா தானே?
வவுனி குளம்
பவனி குளம் இது, மங்க மல்லாவி கிட்ட.
மல்லாவி கிட்ட
ஓகே, மல்லாவி கிட்ட பவனி குளத்துல பிடிக்கிற மீன்.
இந்த பவானி குளத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் இல்ல.
ஓ, என்ன
எங்களை யூடியூப்ல நாங்கள் முதல் முதலா போட்ட வீடியோ பவானி குளம்.
பவனி குளம் வீடியோ தானே? வான் பாயிரம் தான் போட்டுறாங்க.
ஆ
அப்ப வந்திருக்கீங்க.
ஓ
வந்துக்கிறாங்க.
அப்புறம் மீன் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்பா.
இல்ல, சின்ன சின்ன முள்ளெல்லாம் இல்ல, பெருசா நடுமுள் மட்டும் தான் இருக்கு.
என்னடா பெருசா முள்ளுகள் இல்ல.
இந்த இந்த சைட்ல கொஞ்சம் முள் இருக்கும்.
ஆ
ஆனா அதுவும் நீங்க சப்பி சாப்பிடலாம்.
ஓகே
இந்த தலையெல்லாம் சாப்பிடுங்க. அந்த கழுத்து இந்த தலை உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஓகே, நல்லா டேஸ்டா இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுல ஒன்றில் வச்சிடுங்க. இங்க வேறங்க, இந்த நல்ல சதை கூட வேற இருக்கு. சதை மாதிரி இந்த முள்ளுகளும் வந்து பெருசா வந்து இருக்கான்னு சொல்ற அக்கா. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வவுனிக்குளம், வவுனிக்குளம் மீன் தான் சாப்பிட்றேன். ம், என்ன சோசெல்லாம் மட்டுக்கிறீங்க? என்ன சோசெல்லாம் மட்டும் தந்து இதுலாக்கா நல்லா இருக்கும். என்னடு நல்ல டேஸ்டாக இருக்கும். மீன் பிரியர்கள் வந்தீங்கன்னா இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்ன அப்படி வந்து ஸ்டோல் வந்து போட்டிங்கன்னா மங்காளியில் பார்த்தீங்கன்னா சரியான ஆட்கள் க்ரௌடு. அதுக்கேற்ற மாதிரி
தவறனுக்கு பார்த்தீங்கன்னா முந்தி அங்க ஊர்ல இருக்க அடிக்கடி மீன் வாங்குவது.
மீன் தான் பண்ணுறது. இங்கே ஜாப்பானம் வந்த அப்புறம் மீனே சாப்பிட்றதில்ல, பண்ணையில் வந்து இப்போ சாப்பிட்றோம்.
கிணகாலத்துக்கு பிறகு காஞ்சி இருந்த அப்புறம் இன்றைக்கு மீன் கிடைச்சிருக்கு இவருக்கு.
நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து எடுத்து சாப்பிடலாம்.
இந்த திலாப்பியா மீனுக்கு மேல நல்ல கொழுப்பு இருக்கும் இல்ல.
ஓ, கொழுப்பு இருக்கு, நல்லா கொழுப்பு, டேஸ்டாக இருக்கு.
ஓ கூடுதலா kilinochchi பக்கம் மங்காளி பக்கம் போனீங்கன்னா இந்த மீன் கூடுதலா எடுக்கலாம்.
இந்த மீனை வந்து வேண்டி சாப்பிடலாம்.
ஓ
இருக்கு. ஆ, டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு பெரிய அளவுல வந்து மீன் வந்து பிடிக்காது.
சங்கவைக்கு மீனே பிடிக்காது, தவறனுக்கு மீன் பிடிக்கும். அவ்வளோ வித்தியாசம்.
அதான் வித்தியாசம். ஆனா இறால் கண வேண்டாம், அள்ளு கணக்கு இல்லாம ரங்கும்.
இறால் கணக்கு. ஆனால் அது கொழுப்பு கூட என்ன
ம்
எப்படி குறைப்பு அதில் பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தந்திருக்கணும்னு நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி மீனை பொறிச்சு இது தந்த மாதிரி இருக்கு. ஆனால் எனக்கு சென்னையில் அதில் சாப்பிட்டது வந்து நல்ல மசாலாக்கள் மேலே தூவி தருவினா அங்கே அந்த பீச்சுகளில் வந்து இங்கே வந்து அப்படியே பொறிச்சு மேலே சோசுகள் விட்டு அப்படி தெரியுது.
ம்
ஏன்னா மற்றது நன்னீர் மீன் தானே இது.
ஆ இது நன்னீர் மீனோ? இது வந்து கடல் மீன் இல்ல, இது வந்து குளங்கள் அதுல வந்து பிடிக்கிற மீன்.
ம் ம் ஓ, நன்னீர் மீன், கடல் மீன் இல்லை, கடல் மீன் இல்லை.
நன்னீர் மீன், கடல் மீன் இல்ல, அதான் சொன்னேன்.
அதான்.
ஓ.
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா வேற வேற கடைகளும் போட்டிருக்கணும். என்ன ஃபேன்சி கடைகள், ஃபேன்சி பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே ஸ்டோல்கள் வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்கு, வேற வேற ஸ்டோல்கள் எல்லாம். இங்கால பார்த்தீங்களா இருந்தா நன்னீர் மீன் வளர்ப்பெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன்.
இது வந்து integrated aquaculture system.
Okay,
Integrated அக்வாகல்ச்சர்னு சொன்னா ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு. நாங்க இங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது மீனைத்தான்.
மீன் வளர்ப்பு. ம் ம்
இங்க பாத்தீங்கன்னா ஃபிஷ் பாண்ட் இருக்கு, அதுக்கு மேலேயே சிக்கன் அதாவது கோழி வளர்ப்பும் இருக்கு.
ம் ம் ம்
இப்ப நீங்க தனியா ஒரு ஃபிஷ் பாண்ட் வைக்கிறீங்க, தனியா ஒரு கோழி பண்ணை வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு தனி ஒரு லேண்ட், இதுக்கு ஒரு தனி ஒரு இடம்.
இடம் வேணும். ம்
இங்க பாத்தீங்கன்னா நாங்க இதுக்கு மேலேயே இதை வச்சிருக்கிறதுனால உங்களோட இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க லேண்டுக்கு போறப்போட கோஸ்ட் வந்து குறையும்.
குறையும்,
அதே போல இந்த கோழியோட உரம் மீனுக்கும் மீன் மூலமா கிடைக்கக்கூடிய நன்மை கோழிக்குண்டு ரெண்டுமே ஒரே டைம்ல நன்மை எடுத்துக்கொள்ளும்.
கிடைக்கும்.
அதே போல நான் தான் இப்ப இந்த கல்ச்சரிஸ்ட்னு சொன்னா, கல்ச்சரிஸ்ட்னா நான் தான் இந்த பண்ணை உரிமையாளர்னு சொன்னா, நான் ஒரு ஆள் இது ரெண்டையுமே ஒரு அளவுக்கு என்னால பராமரிக்க முடியும்.
ம் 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 ம்
எனக்கு நிறைய ஊழியர்களும் தேவைப்பட போறது இல்லை.
பராமரிக்க முடியும், தேவைப்படாது.
ஏன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கு. நான் என் டைமையும் குறைச்சு கொள்ள முடியும்.
ம் ம்
நான் எனக்காக போட போற எஃபர்ட்டையுமே நான் குறைச்சி நிறைய அவுட்புட் எடுக்க முடியும். ஏன்னா நான் கல்ச்சர் பண்றேன்.
எடுக்கலாம். ம்
ஆஸ் அ கல்ச்சரிஸ்டா எனக்கு என்ன எய்ம் இருக்கும்னா, நான் அல்டிமேட்டா என்னோட கோல் நான் நிறைய ப்ராஃபிட் எடுத்துக்கொள்ளணும்.
ம் ஓகே.
ஸோ நான் நிறைய ப்ராஃபிட் எடுத்துக்கொள்ளணும்டா என்னோட ரெவென்யூ, என்னோட கோஸ்ட்டை நான் குறைச்சிக்கொள்ளணும்.
ம்
என்னோட கோஸ்ட்டை குறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வழிகள் எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்றோம்.
ம் ஓகே.
இது வந்து ஒரு மெத்தட். அதே போல நீங்க ஆடோட நீர் மீன் வளர்க்கலாம், பன்றியோட மீன் வளர்க்கலாம், தாராவோட மீன் வளர்க்கலாம், நெல்லோட மீன் வளர்க்கலாம்.
ம் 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 மீன் வளர்க்கலாம்.
ஆனா நெல்லோட மீன் வளர்க்கும் போது என்ன பிரச்சனைடா, நெல்லோ தாவரம் அது வளர்றதுக்குன்னு ஒரு சீசன் இருக்கும், நெல் அறுவடை செய்யறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும்.
ஆ ம் ஓகே. ம்
அந்த காலத்துக்குள்ள உங்களோட மீனும் வளர்ந்து உங்களுக்கு மீன் மூலமாவும் லாபம் கிடைக்கணும். அப்படின்னா மீனுக்குன்னு ஒரு ஆயுள் காலம் இருக்கும்.
ம்
அந்த ஆயுள் காலத்துல மீன் வந்து குயிக்கா மெச்சூர்ட் அடைகிறதா இருக்கணும்.
ம்
அப்பதான் நீங்க அந்த மழை காலத்துக்கு முன்னுக்கு நெல்லுல இருந்தும் பயன் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
மீனுமே வளர்ந்துரும்.
வளர்ந்துடும்.
மார்க்கெட் சைஸ் அட்டைன் பண்ணினோன்னா நீங்க மார்க்கெட்டுக்கு கொடுத்து நல்ல ப்ரைஸையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம்
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற இந்த மணி வந்து உங்களோட மீனுக்கா இருக்கிற பட்சத்துல அந்த மீன் டேஸ்டானதாகவும் இருக்கணும்.
ம்
இப்போ யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணத்து மக்கள் அதிகமா வாங்கக்கூடியதாகவும் இருக்கணும்.
ம் ம்
மக்கள் என்னத்தை விரும்புறாங்கன்றதையும் பார்த்து நீங்க மீனுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு லாபம் வரும்.
ம்
லாபத்தை நீங்க மையமா வச்சு செய்யும்போது இந்த மாதிரி கிரைட்டீரியாஸ் எல்லாம் பார்க்கணும்.
ம்
இது இன்டிகிரேட்டட் அக்வா கல்ச்சர். இதே தான் அதுவும், ஆனா அதுக்கு நாங்க எக்ஸ்ட்ராவா கொடுக்குற பேர் வந்து அக்வாபோனிக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே. இது மீன் தொட்டியோட இதை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க என்ன?
ஓ, கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா இந்த தண்ணி வந்து எப்படி ம் பியூரிஃபைட் ஆகி வந்து கொண்டிருக்கும்.
ம்
அப்படின்னா எப்படி பார்த்தாலுமே நாங்க தண்ணியை சேஞ்ச் பண்ற ஒரு தேவை இருந்தாலும் கூட அதிக அளவுல இதுக்கு சேஞ்ச் பண்ண முடியல.
ஓகே ஓகே. ம்
ஏன்னா இதுக்கு மேக்சிமம் பியூரிஃபைடான வாட்டர் தான் சர்க்குலேட் ஆகி கொண்டிருக்கும்.
இல்லை வந்து கொண்டிருக்கும்.
இங்க அக்வாபோனிக்ஸ்ன்னு சொல்றது இதுவுமே ஒரு இன்டிகிரேட்டட் அக்வா கல்ச்சர் தான்.
ம்
ஆனா இங்க மெயினா நாங்க இதுக்கு பேர் கொடுக்கறதுக்கு காரணம் அக்வா கல்ச்சர் பிளஸ் ஹைட்ரோபோனிக்ஸ்.
ம் ம்
அப்படின்னா அக்வா கல்ச்சர், அக்வா கல்ச்சர்னு சொல்றது மீன் சார்ந்த நீர் சார்ந்த உயிரினங்களை நாங்க கல்ச்சர் பண்ற போறோம்.
ஓகே.
இங்க நாங்க எங்களோட மீனை தான் கல்ச்சர் பண்ண போறோம்டா.
ம்
இந்த மீன் வந்து மனுஷங்களை போல எக்ஸ்க்ரீஷன், அதாவது உணவு கழிவு வெளியேற்றும், உடல் கழிவு உடல் கழிவை வெளியேற்றுற டைம்ல அது வந்து யூரியா செறிந்ததா இருக்கும்.
ம் ம் ம்
யூரியா ஒரு விதமான ஹார்ம்ஃபுல் மெட்டீரியல்.
ஓகே.
அந்த ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸை இதுக்குள்ளே இருக்கிற நேச்சுரல் என்வாயன்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து ஹார்ம்லெஸ் சப்ஸ்டன்சஸாக கன்வெர்ட் பண்ணும்.
ம் ஓகே.
அப்படி ஹார்ம்லெஸ் சப்ஸ்டன்சஸாக இது கன்வெர்ட் பண்ண உடனே இது இப்போ ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கு, ஆனால் அது ஒரு விதத்துல உரமாகவும் அது ஒரு விதத்தில் தேவையாகவும் தாவரத்துக்கு இருக்கும், எஸ்பெஷலி நீர் தாவரத்துக்கு.
ம் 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 ம்
ஸோ அந்த நீர் தாவரங்கள் இதை அப்சர்வ் பண்ணும். இதை அப்சர்வ் பண்ற டைம்ல தாவரங்களோட க்ரோத் ரேட் அதிகமாகும். தாவரங்களோட க்ரோத் ரேட் அதிகமாகும் போது அதன் மூலமா வெளியிடப்படக்கூடிய ஆக்சிஜனோ இல்ல அதன் மூலமாக தூயமா தூய ஆக்சிஜன் பியூரிஃபைட் ஆகி அது சர்க்குலேட் ஆகி ஃபிஷ்ஷுக்கும் அது பயனுள்ளதா இருக்கும், தாவரத்துக்கும் ஃபிஷ் மூலமா பயன் கிடைக்கும்.
ம் ம் பயனுள்ளதாக இருக்கும். பயன். இதில் என்ன மாதிரியான தாவரங்கள் வைக்கலாம்? அப்படி கூடுதலாக நீர் தாவரங்கள் வைக்கலாம்.
நீர் தாவரங்கள் மோஸ்ட்லி அக்வாட்டிக் பிளான் ஓ தாவரங்கள் இல்லாட்டி இப்ப சில தாவரங்கள் வந்து நீங்க நிறைய நாள் நீருக்குள்ளேயே போட்டு அதை தண்டை வெட்டி நீருக்குள்ளேயே போட்டு வைக்கக்கூடிய மாதிரி தாவரங்கள் இருந்தா அந்த தாவரங்களையுமே நீங்க இதுல வச்சு
ம் ம் இதில் வைக்கலாம். ஓகே ஓகே ஓகே
அந்த மாதிரி சிஸ்டம் தான் இந்த இன்டிகிரேட்டட் அக்வா கல்ச்சர். அங்க நாங்க வச்சிருக்கிறது என்னன்னா எந்த ஸ்பீசிஸை டார்கெட் பண்ணலாம்.
ஓகே.
எக்ஸாம்பிள் இங்க நீங்க ஸ்பீசிஸ் போட போறீங்கன்னா அதுக்கு நாங்க திலாப்பியா திலாப்பியா கெண்டை மீன் அந்த மாதிரி எந்த இந்த குறுகிய காலத்துக்குள்ள எது கூடின சைஸுக்கு வரும், மார்க்கெட்டபிள் சைஸுக்கு வரும், உங்களுக்கு எல்லாம் ப்ராஃபிட்டபிளா இருக்கும்ன்றதை பார்த்து நீங்க இந்த சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம்.
ம் சிலாப்பியா அப்படியாண்ணா? ம் அப்படியா? ஓ சரி, கூடவா இருக்கும்.
ம்.
ஓகே, நன்றி அக்கா, நன்றி. சரி, பார்த்தீங்கன்னா இங்கால ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த மீன் வகைகள் அப்படியெல்லாம் வச்சிருக்கிறேன். நான் இதே மாதிரி காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இப்படியே நாங்கள் வந்து அடுத்ததாக இங்கெல்லாம் போகிறோம். இங்கே வேற நிறைய பேர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா மீன் சம்பந்தமான காணொளி பதிவுகளை வந்து ப்ரொஜெக்டரில் போட்டிருக்கணும்.
ம்
அதே மாதிரி இங்கால உள்ளூர் உற்பத்திகளை வந்து செய்யணும். ஏன்னா உள்ளூர் உற்பத்திகளையும் வந்து காட்சிப்படுத்தியிருக்கணும். ஜாமுகள், அதே மாதிரி நெல்லிக்ரோஸ் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால இன்னும் ஒரு சிற்றுண்டி சாலை இருக்குது. பொப்கோனுகள், அதே மாதிரி வடைகள், அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா நெல்லிக்ரோஸ் எல்லாம் கரைச்சி கொடுக்கணும்.
நெல்லிக்காய் அதில் விற்கும்.
என்ன கீரை வடையெல்லாம் வச்சிருக்கணும்.
கீரை வடை, ஒடியாக்கூழ் இருக்குது.
இங்கால ஒடிய கொள்ளாம இருக்கா வடை, சம்பல்.
ஒடியாக்கூழ், கீரை வடை, சம்பல்,
ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்காலையும் இன்னும் சாப்பாடு கடையில் போட்டிருக்கேன். சிற்றுண்டி சாலைன்னு சொல்லலாம். கிழங்குகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால பண்ணுகள் எல்லாம் இருக்கு. என்ன ஃப்ரைட் சிக்கன் எல்லாம் வச்சிருக்கணும்.
சிக்கன்,
அதே மாதிரி பண்ணுகள் எல்லாம் இருக்கு. உடனுடனே செஞ்சு கொடுக்கணும்.
பானிபூரி எல்லாம் இருக்கு.
பானிபூரியும் இருக்குது. அண்ணன் இந்த செட்டிநாடு பாஸ்போர்ட் வந்து பல இடத்துல கேட்டிருப்பீங்க. இங்க பாருங்க அண்ணா வச்சுக்கிறார். நீங்க பிஸியா இருக்கிறீங்க. அதான் பார்த்தீங்கன்னா இங்கால வந்து அப்படியே பானிபூரி அதெல்லாம் வச்சிருக்கிறார். அப்படியே இங்கால வந்த மாதிரி தான் இன்னும் வந்து வடக்கடை எல்லாம் இருக்கு. இது அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தின் வடக்கடைகள் எல்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை வடை இங்கே பேக் கடைகள் வச்சிருக்கிறோம். பேக் கடையும் இருக்குது. இங்கே நான் முதல் வந்த உடனே உங்களுக்கு காட்டியிருப்பேன். பேக்குகள் வந்து என்ன விலையிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்கு.
ம் ஆயிரத்தி அஞ்சூறுவா.
விலை குறைவாக தான் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா பேக்குகள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு.
அதுக்குள்ள தவறம் கலாச்சிட்டேன் ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கிறேன்.
ம் நூறுரூவா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ண கடற்கரைன்றாலே ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சிறப்பு தான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையில நிறைய மக்கள் வர்றதை நீங்கள் இப்படி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காலே நிறைய நிறைய ஸ்ட்ரீட் food கடைகள் பண்ண பீச்சுக்குள்ள.
ஓ India ல நிறைய ஸ்ட்ரீட் food கடைகள் இருக்குது. வந்தால் என்ஜாய் பண்ணலாம் பழமையாகவே. ஞாயிறுண்டா அதை உங்களை சும்மா அப்படியே காட்டிக்கொள்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொண்டிருக்கணும் இந்த மீன் திருவிழாக்கு. மாதிரி இப்போ நாங்கள் மீன் திருவிழாவில் போய் வடிவாக சாப்பிட்டு அதே மாதிரி அவங்கள காட்டியிருப்போம். ஆ
உண்மையா பார்த்தீங்கன்னா நான் வந்தது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் திருவிழாவில் இறாலுகள் வாங்கி கொண்டு போக முடியும்.
ஆனால் இறாலுகள் இல்லை
ஒன்றுமே இல்லை, இறாலுகளே இல்லை.
இல்லை முக்கியமாக
இறாலுகளும் பொரிச்சு விப்பின்மா சாப்பிடலாம்னு வந்தேன்.
அது வந்து முடிஞ்சுதாமே. நான் முதல்ல
நாளைக்கு காலமே வந்து ஆக்கள் வந்திருக்கணும் போல நிறைய ஆக்கள்.
ஆக்கள் வந்து நிறைய ஆக்கள் வந்து முடிஞ்சுதான். ஆனால் உண்மையிலே வித்தியாசமா இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்படி வந்து தொடர்ச்சியாக இப்படியான திருவிழாக்கள் செய்தால் உண்மையிலே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்ன அதையும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து முடிக்கிறோம்.
ம்
வந்தது ஒரு விதத்துல பெரிய யோசனை சும்மா ஒரு
என்ஜாய்மெண்டா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அதுதான். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க மூணு வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.